குயவன் நீர், களிமண் நான். வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. ஏசாயா அதிகாரம் 64 வசனம் 8. களிமண் எப்படி தனியாக பிரித்தெடுக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு காலால் மிதிக்கப்படும் போதுதான் அது பயன்படக்கூடிய ஒரு பொருளாக மாற்றம் பெறும். வேத வசனத்தில் இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. குயவன் கையில் களிமண் இருக்கும்போது தனக்கு ஏற்ற வடிவம் வரும் வரையில் அவர் அதை வணைந்து கொண்டே இருப்பார். அதே போலதாங்க ஏசப்பா நாம் அவருக்கு ஏற்ற ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழும் வரையில் அவர் நம்மளை சுத்திகரித்து வணைந்து கொண்டே இருப்பார். எப்படி களிமண் தீயினால் சுடப்படும் போதுதான் அது பயன்படக்கூடிய ஒரு பாத்திரமாக இருக்கும். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பாடுகளையும் கஷ்டங்களையும் நாம் கடந்து வந்திருந்தாலும் நாம் சோர்ந்து போகாதிருப்போம். கர்த்தர் நம்மை அவருக்கு ஏற்ற ஒரு பயனுள்ள பாத்திரமாக உலகத்துக்கு ஆசீர்வாதமாக எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.